கோவை பாஜக அலுவலகத்தில் இன்று எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்டு 50 ஆண்டுகள் நிறைவு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக எம்எல்ஏவும் தேசிய மகளிர் அணி தலைவியுமான வானதி சீனிவாசன் புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டார். இதன் பின் செய்தியாளர்களை சந்தித்து வானதி சீனிவாசன் பேசுகையில், இந்திய வரலாற்றில் மிக முக்கியமான நாள் இது. 1974ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி மூலம் செயல்படுத்தப்பட்ட எமர்ஜென்சி இன்றுடன் 50 ஆண்டுகள் நிறைவடைகிறது. அதனால் ஏற்பட்ட விளைவுகள் மற்றும் நெருக்கடியான காலகட்டத்தில் இந்திய ஜனநாயகம் எப்படி இருந்தது என்பது குறித்து இளைஞர்களுக்கு கூறும் வகையில் கண்காட்சி நடத்தப்படுகிறது. இன்று காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கும் திமுக எமர்ஜென்சி காலகட்டத்தில் பல்வேறு கொடுமைகளை அனுபவித்தார்கள். அரசியல் கட்சியினர் சிறைகளில் மிக மோசமாக நடத்தப்பட்டார்கள். எப்போதும் வரலாற்றை மறக்கக்கூடாது என்பதற்காகவே சொல்கிறோம். காங்கிரஸ் கட்சி இப்போது வரை மன்னிப்பு கேட்கவில்லை. மீண்டும் இதுபோல் ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்று மக்களின் விழிப்புணர்வுக்காக நடத்துகிறோம். காங்கிரஸ் கட்சி இன்று அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்கிறது. அரசியலமைப்பை பாதுகாப்பதை தங்கள் லட்சியம் என்கிறார் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி. ஆனால் 50 ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில்தான் இதே காங்கிரஸ் கட்சி தான், இதே ராகுல் காந்தியின் பாட்டி இந்திரா காந்தி தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை முடக்கி நெருக்கடி நிலையை அறிவித்தார். இப்படி ஜனநாயகத்தை முடக்கி எதிர்த்தவர்களை எல்லாம் சிறையில் தள்ளி அடக்குமுறைகளை ஏவிவிட்டு கொடுங்கோல் ஆட்சி நடத்தியவரின் வாரிசுகள் இன்று ஜனநாயக வழியில் அரசியலமைப்பு சட்டத்தை வேதமாக கொண்டும் ஆட்சி நடத்தி வரும் பிரதமர் நரேந்திர Modi தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை விமர்சிக்கின்றனர். அரசியலமைப்புக்கு எதிரி என்கின்றனர். நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் முடிந்த பிறகு எதிர்க்கட்சி எம்பிக்களை சிறையில் அடைத்துவிட்டு அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தங்களை செய்தவர் இந்திரா காந்தி. இத்தகைய ஜனநாயக விரோத கொடும் செயல் இந்திய வரலாற்றில் நடந்ததே இல்லை. இப்படிப்பட்டவர்களின் வாரிசான ராகுல் காந்தி இப்போதும் அரசியலமைப்பு புத்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டு வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கிறார். நெருக்கடி நிலை அறிவிக்கப்பட்டதன் 50ஆம் ஆண்டு நிறைவில் காங்கிரஸ் ஆட்சியின் இந்திரா காந்தியின் ஜனநாயக விரோத செயல்களை மக்களிடம் அம்பலப்படுத்துவோம். ஓராண்டு முழுவதும் இதை செய்வதுதான் ஜனநாயகத்திற்கு நாம் செய்யும் மரியாதை என்றார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், அதிமுக பாஜக கூட்டணியை அறிவித்துவிட்டோம். திராவிடம் என்பது ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் இந்த புரிதல் இருந்தால் கன்னடம் மற்றும் மலையாளத்திற்கு எதிராகவும் பிரச்சனை வராது. திராவிடம் என்ற சிந்தனையை இவர்களால் ஒருங்கிணைக்க முடியவில்லை என்பதே யதார்த்தம். திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இங்கு வாழக்கூடிய மக்கள் திராவிடர்கள். நான் திராவிடர் தான். இங்குள்ள அனைவரும் திராவிடர் தான். இந்தியாவின் கல்வி தரத்தை பொறுத்தவரை பல்வேறு மாநிலங்களின் கல்வி கட்டமைப்பு மோசமாக உள்ளது. ஆனால் தமிழ்நாடு உள்ளிட்டவை அடிப்படை கட்டமைப்புகள் நீண்ட காலமாக ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
இன்று தமிழ்நாட்டை பீகாருடன் ஒடிசாவுடன் ஒப்பிடக்கூடாது. தமிழ்நாட்டை வளர்ந்த நாடுகளுடன் ஒப்பிட வேண்டும். மும்மொழி கொள்கையை பொறுத்தவரை அனைவருக்கும் சமமான கல்வி வேண்டும் என்பதற்காக கொண்டுவரப்பட்டது. புதிய கல்விக் கொள்கையை அனைத்து தரப்பினரும் வரவேற்கிறார்கள். பாஜக யாருக்கும் பாகுபாடு காட்டவில்லை என்று தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.